வணக்கம். நம்முடைய தகவல்களை பின்பற்றுகிறவர்களுக்கு இந்த காணொலியில் இதற்கப்புறம் பகுதி பகுதியாக நாம் பார்க்க போகிற விஷயம் மிகவும் முக்கியமான தகவல்களாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி. இது சம்பந்தமாக உச்சநீதிமன்றம் பிப்ரவரி 15, 2024 அன்று தீர்ப்பளித்திருந்தாங்க. இப்போ அந்த தீர்ப்பை வாசித்து பிறகு நான் இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை எப்படி அழைக்க விரும்புகிறேன் அப்படின்னா, அளவில்லா கார்ப்பரேட் ரகசிய ஒன்றிய அரசு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர திட்டம். இப்போ இதில் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிறத இந்த பகுதியில் பார்ப்போம். அதாவது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழே யார் யார் எவ்வளவு பணத்தை கொடுத்துருக்குறாங்க, குறிப்பாக கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய தகவல்களெல்லாம் இதில் வெளிவரவிருக்கு. இந்த தகவலை எஸ்பிஐ வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து மார்ச் 6ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்து விட வேண்டும். இந்திய தேர்தல் ஆணையம் வந்து மார்ச் 13ஆம் தேதி இந்திய மக்களுக்கு வெளிப்படையாக இந்த தகவலை தந்துவிட வேண்டும் அப்படின்னு உத்தரவு கொடுத்திருந்தாங்க. இதில் இன்றைக்கு வருகிற செய்தி என்னன்னா, மார்ச் 6ஆம் தேதி எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்குற தகவலை நாங்கள் ஜூன் 30க்குள்ளே கொடுக்குறோம் அப்படின்னு எஸ்பிஐ வந்து உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டிருப்பதாக செய்திகள் வெளிவருகின்றன. தேர்தல் பத்திர திட்டத்தை குறித்து வந்த செய்தியையொட்டி நாம் சில தகவல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். நாம் சொல்லியிருந்தோம், இது வந்து அளவில்லா கார்ப்பரேட் ரகசிய ஒன்றிய அரசு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர திட்டம் அப்படின்னு. இப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த விஷயங்களை நாம் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரொம்ப எளிமையாக ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறம் கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்கிறேன், கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன். இப்போது நம்மெல்லாம் தனிப்பட்ட விதத்தில் குடிமக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நமக்கென்று சில தேவைகள் இருக்கும், அதை அரசு பொறுப்பாக செஞ்சு தரணும். இப்போது கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கென்று சில தேவைகள் இருக்கும். அப்போது நமக்கான தேவைகளை நிராகரித்து கார்ப்பரேட் நிறுவனங்கள் அரசியல் கட்சிகளுக்கு அளவில்லா ரகசிய தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழே பணத்தை கொடுத்து அவர்களுக்கு சாதகமான விதத்தில் அரசை செயல்பட வைத்தார்கள் என்று சொன்னால் அது வந்து வாக்களிக்கக்கூடிய நமக்கு எதிரானது அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும், ஒரு முடிவு எடுக்க முடியும். அந்த மாதிரி எந்த கட்சிகள் எந்த நிறுவனத்திலிருந்து எவ்வளோ பணம் பெற்றிருக்கிறாங்க, அவர்களுக்கு சாதகமான சூழலை, அதாவது நம்முடைய இன்ட்ரெஸ்ட்டை மீறி நமக்கான வெல்ஃபேரை மீறி அரசு செய்திருக்கிறாங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் நாம் வந்து எந்த கட்சிக்கு வாக்கு செலுத்துவதுன்னு நாமளே ஒரு முடிவு எடுக்க முடியும், ஒரு இன்ஃபார்ம்டு டெசிஷன் எடுக்க முடியும் இல்லையா? பகுதி 2ல் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இதை பற்றி ஏன் நாம் கவலைப்பட வேண்டும் அப்படின்னா, ரொம்ப சிம்பிள். கார்ப்பரேட் நிறுவனத்திலிருந்து அரசியல் கட்சிகள் பணம் பெற்றுக்கொண்டு அந்த கார்ப்பரேட் நிறுவனங்கள்கிட்ட பணம் வாங்கிட்டாங்க இல்லையா, அதாவது electoralbond scheme கீழே பணத்தை பெற்றுக்கொண்டதுனால இப்போ அவர்கள் ஆளுங்கட்சியாக இருக்கிறனால அந்த நிறுவனங்களுக்கு சாதகமாக செயல்பட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும்.
அதன் அடிப்படையில் அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓஹோ இந்த கட்சி இப்படி செயல்பட்டுருக்காங்க, இல்லை இந்த கட்சி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்த கார்ப்பரேட் நிறுவனத்திலிருந்து பணம் வாங்கியிருக்கலாம், அவங்க இப்படி செயல்பட்டிருக்கலாம், இவைகளெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளும்போது ஒரு கட்சி எப்படி செயல்படுதுங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணி, ஓ இந்த கட்சி நல்ல கட்சி, இல்லை இந்த கட்சி தான் நல்ல கெட்ட கட்சி, இல்லை இந்த கட்சி இந்த கட்சியை விட நல்லது, இல்லை இந்த கட்சி இந்த கட்சியை விட கெட்டது, இது போன்ற ஒரு முடிவுக்கு நம்ம வர முடியும் இல்லையா? தேர்தல் வேற வரப்போகுது, நாடாளுமன்ற தேர்தல், அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல் வரப்போகுது. ஸோ இதையெல்லாம் வைத்து நாம் ஒரு முடிவெடுக்க முடியும். நல்லா கவனிக்கணும். மார்ச் 6ஆம் தேதி State Bank of India election கமிஷனுக்கு தகவல் கொடுக்கணும். யாரெல்லாம் வந்து இந்த பாண்டு கீழே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த நிறுவனங்கள்லாம் பணம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத மார்ச் 6ஆம் தேதி எஸ்பிஐ எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்கணும். எலெக்ஷன் கமிஷன் மக்களாகிய நமக்கு மார்ச் 13ஆம் தேதி இந்த தகவல்களை தரணும். இந்த நிலத்துல தான், இந்த இடத்துல தான் இன்றைக்கு நமக்கு என்ன செய்தி வருதுன்னா, ஜூன் 30 வரை எங்களுக்கு கால அவகாசம் வேணும்னு சொல்லி எஸ்பிஐ கேட்டிருக்காங்க. தேர்தல் வரவிருக்கு. அடுத்த பகுதியில் இன்னும் சில விஷயங்களை உதாரணங்களோடு பார்ப்போம். பகுதி 4ல் நம்ம வந்து ஒரு உதாரணம் சொல்ல போகிறோம். எப்படி வந்து இந்த தகவலை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நாம் வந்து ஓஹோ இந்த கட்சியினர் வந்து இப்படி இந்த கார்ப்பரேட் நிறுவனத்துக்கு சாதகமாக செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் முடிவெடுத்து நாம் யாருக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிறத இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டா நாம் இன்ஃபார்ம்டாக டெசிஷன் எடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இப்போது விவசாயிகள் மக்களாட்சி முறையின் கீழே தங்களுடைய கோரிக்கைகளை பல்வேறு அரசாங்கங்களிடத்துல வைக்கிறாங்க. இப்போ நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். அப்போது அதில் விவசாயிகளுக்கு ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை இருக்குன்னு வச்சுப்போம். அதாவது இந்த ஒப்பந்த விவசாய நிறுவனங்களால் விவசாயிகள் பயப்படுறாங்க, இல்லைன்னா சில நஷ்டங்களுக்கு உள்ளாகிறாங்கன்னு வச்சுப்போமே ஒரு புரிதலுக்காக. இப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா, ஒப்பந்த விவசாய நிறுவனங்கள், கான்ட்ராக்ட் ஃபார்மிங் கம்பெனிஸ், இந்த electoralbond scheme கீழே, இந்த தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழே எவ்வளவு பணம் இந்த பத்திரத்தின் கீழே சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு போயிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். எலெக்ஷன் கமிஷன் தகவல் கொடுத்தா தெரிஞ்சுப்போம். ஆகையினால எந்தெந்த அரசாங்கங்கள் இந்த கான்ட்ராக்ட் ஃபார்மிங் கம்பெனிஸ்க்கு சாதகமாக செயல்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, அப்போ நம்ம ஒரு அனலைசிஸ்க்கு வரலாம். அப்போ இந்த அரசாங்கத்தினுடைய செயல்பாடு வந்து விவசாயிகளுக்கு எதிராக இருக்குது, அப்போ இந்த கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்தக்கூடாது, இல்லை இந்த கட்சிக்கு செலுத்தலாங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியும் இல்லையா? அதற்கு நமக்கு தகவல்கள் தேவை. அளவில்லா கார்ப்பரேட் நிறுவன ரகசிய ஒன்றிய அரசு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பகுதி 5. இந்த வருடம் மக்களவை, அதாவது பாராளுமன்றத்தில் மக்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெறும் வருடம். நாம் ஏப்ரல் மாதத்தில் தேர்தல் நடக்கவிருக்கோம். ஏப்ரல் மேலே இந்த எல்லா விஷயம், இந்த தேர்தல் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நடந்து முடியும் அப்படின்னு இந்தியா முழுவதும் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் தான் பிப்ரவரி 15, 2024 உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க.
மார்ச் 6ஆம் தேதி எஸ்பிஐ எலெக்ஷன் கமிஷனுக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுக்கணும்னு சொன்னதில் இப்பொழுது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து எங்களுக்கு ஜூன் 30 வரை டைம் தாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் என்ன சொல்லுகிறேன், நீங்கள் ஜூன் 30 அவகாசம் பெற்றுக்கொண்டால் கூட ஒரு சட்டத்தின் ஆட்சி கோட்பாட்டுக்குள்ளே நீங்கள் செயல்படணும்னா தேர்தலை, அதாவது மக்களவை தேர்தலை, இந்த தகவல்களை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்து, எலெக்ஷன் கமிஷன் மக்களுக்கு இந்த தகவலை கொடுத்து, மக்கள் முழுவதுமாக இந்த தகவலை வந்து நல்லா ஆய்வு செய்து அனலைஸ் பண்ண பிறகு தான் தேர்தல் நடத்தணும். அப்பொழுதுதான் பல்வேறு கட்சிகள் அரசாங்கங்களாக அந்த அரசாங்கத்தில் இருக்கும்போது, ஆட்சியில் இருக்கும்போது எப்படி செயல்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதன் அடிப்படையில் தான் நாம் வந்து நம்முடைய வாக்குகளை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவே செய்ய முடியும். நாம் பகுதி 5ல் சொல்லியிருந்தோம், இந்த தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழே பிப்ரவரி 15, 2024 அன்றைக்கு உச்சநீதிமன்றம் சில தகவல்களை எஸ்பிஐ எலெக்ஷன் கமிஷன் கொடுக்கணும், தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்கணும், தேர்தல் ஆணையம் இந்த தகவல்கள் எல்லாம் வெளியிடணும். நாம் என்ன சொன்னோம் அப்படின்னா, எஸ்பிஐ கால அவகாசம் கேட்குறாங்க, கால அவகாசம் கேட்டாலும் இந்த தகவலெல்லாம் வெளிவந்து நன்றாக ஆய்வு செய்த பிறகு தான் தேர்தல் நடத்தணும் அப்படின்னு சொல்கிறோம். கூடவே நாம் சில விஷயங்களை சொல்கிறோம். இன்றைக்கு பல விஷயங்கள் கலந்தாலோசிக்கப்படுகின்றன. அதில் ஒன்று என்னென்னா, ஒரே நேரத்தில் ஒன்றிய மாநில மக்கள் பிரதிநிதிகளுக்கான தேர்தல் ஒரே நேரத்தில் நடத்தணும் அப்படிங்கிறதும் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பேசப்படுகிற நேரத்தில் அப்போ நம்ம வந்து இந்தியா வந்து உலகத்திற்கான மக்களாட்சி முறைக்கான தாய் அப்படின்னு நம்ம பேசும்போது இந்த குறிப்பிட்ட இந்த தேர்தல் பத்திர திட்டத்தின் கீழே மக்களுக்கு தெரிய வேண்டிய தகவல்களை தெரிய விடாமல் இல்லை தெரிந்து கொள்ள முடியாமல் மிக முக்கியமான மக்களவை தேர்தல் நடந்துவிடக்கூடாது அப்படின்னு நான் கருதுகிறேன். இப்போது நாம் அடுத்த காணொலியில் அடுத்த பகுதியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வங்கிகளை பொறுத்தவரையில் விதிமுறை விதிப்பதும் வங்கிகளை கட்டுப்படுத்துவதும் ரெகுலேட்டரி பாடி அத்தாரிட்டி யாருன்னா உங்களுக்கு தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு நம்ம சொல்லுவோம். தேர்தலை பொறுத்த அளவில் அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பு இந்திய தேர்தல் ஆணையம். இந்த பகுதியில் வங்கிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, மறுபக்கத்தில் தேர்தலை நடத்தக்கூடிய இந்திய தேர்தல் ஆணையம், இவர்கள் வந்து இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பிப்ரவரி 15, 2024 வந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலிருந்து சில கருத்துக்களை நான் உங்கள் முன்னிலையில் வைக்கிறேன். அதாவது இப்போ இது ரகசிய தேர்தல் பத்திர திட்டம், யார் கொடுக்குறாங்க எவ்வளோ கொடுக்குறாங்கிறது கம்பெனியில் இருக்கிற பங்குதாரர்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது, வாக்கு செலுத்துகிற மக்களாகிய நமக்கும் தெரியாது. ரகசிய திட்டம். இதை குறித்து 26 மே 2017 இந்திய தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ரகசியமாக வைத்திருப்பது அரசியல் கட்சிகள் பணக்கொடை பெறுவது சம்பந்தமான அந்த வெளிப்படைத்தன்மையில் மிக கடுமையான பாதிப்பு ஏற்படும்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் இது ஒரு பிற்போக்கான, அந்த ரகசியமாக இதை வச்சிருக்கிறது வந்து பிற்போக்கான நடவடிக்கை அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தும் ஒன்றிய அரசு வந்து இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். மேலும் ஆர்பிஐ வங்கியை கட்டுப்படுத்தும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இவர்களும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ஆர்பிஐ வசமாகவே விட்டு விடுகிற அளவுக்கு அந்த ஸ்கீமை பற்றி பேசுகிறாங்க. ஆனாலும் ஆர்பிஐ கைகளில் கொடுக்காம எஸ்பிஐ கைகளில் இந்த திட்டம் போயிருக்கிறது. பகுதி 7ல் நாம் சொல்லியிருந்தோம், இந்த தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றின அந்த செயல்பாடுகள் அனைத்தும் வங்கிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்ட கொடுக்கப்படலை, rather SBI State Bank of India கிட்ட கொடுக்கப்பட்டது அப்படின்னு. இன்றைக்கு செய்தி, உச்சநீதிமன்றம் மார்ச் 6ஆம் தேதி எஸ்பிஐ இந்த தகவலை எலெக்ஷன் கமிஷனுக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருந்த போதிலும் ஜூன் 30 வரை அவகாசம் கேட்பது SBI, State Bank of India. இதில் பல பேருக்கு பல கேள்விகள், விமர்சனங்கள் எஸ்பிஐ மேலே எழுந்த வண்ணம் இருக்கின்றன. அதில் என்னென்னா, இப்போ தன்னாட்சி வந்து ஒரு ரெகுலேட்டருக்கு அதிகம். ஒருவேளை ஆர்பிஐ இடத்துல இந்த ஸ்கீம் கொடுக்கப்பட்டிருந்தா, இந்த திட்டம் கொடுக்கப்பட்டிருந்தால் மார்ச் 6ஆம் தேதி இந்த தகவலை முழுமையாக எலெக்ஷன் கமிஷன் கிட்ட கொடுத்துருப்பாங்களோ? எஸ்பிஐ கிட்ட கொடுத்ததுனால தான் கொடுக்க முடியலையோ? ஒருவேளை எஸ்பிஐ அரசு சார்பாக செயல்படுகிறதோ, இல்லை ஏதோ ஒரு கட்சி சார்பாக செயல்படுகிறதோ, இல்லை என்றால் வந்து எஸ்பிஐ வந்து வருகிற தேர்தலில் சில கட்சிகளுக்கு இந்த தகவல் வெளியாகிறதுனால பின்னடைவு ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில் இவங்க கால அவகாசம் ஜூன் 30 வரை கேட்டிருக்காங்களா? இந்த சந்தேகங்கள்லாம் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. இது சார்ந்த உச்சநீதிமன்றம், இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன், தேர்தல் ஆணையம்லாம் என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத மக்கள் பலரும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் நாம் என்ன பார்க்க போறோம்னா, இந்த ரகசிய தேர்தல் திட்டம் சம்பந்தமான தகவல்களை நாம் பெற்றுக்கொள்வதன் மூலமாக என்னென்ன மாதிரியான ஊழல்கள் நடந்திருந்தால் அவைகளை கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். இப்போ நமக்கு தெரியும், ஒன்றிய அரசு மாநில அரசுகளெல்லாம் வந்து தனியார் நிறுவனங்களை பல விஷயங்களில் தங்களோடு சேர்த்துப்பாங்க. அது டெண்டராக இருக்கலாம், இன்னும் பல விஷயங்கள், ஈவன் எவாலுவேஷனுக்கே தனியார் நிறுவனங்கள் இருக்காங்க. இப்போ நம்ம என்ன கவனிக்கணும்னா, இந்த தனியார் நிறுவனங்கள் எல்லாம் இந்த ரகசிய தேர்தல் பத்திரத்தின் கீழே அளவில்லா கார்ப்பரேட் ஒன்றிய அரசு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய இந்த ரகசிய தேர்தல் திட்டத்தின் கீழே எவ்வளவு பணம் கொடுத்துருக்குறாங்க அரசியல் கட்சிகளுக்குங்கிறத நாம் தெரிந்து கொள்வதன் மூலமாக இந்த ரகசிய திட்டத்தில் கொடுக்கப்படுகிற பணக்கொடை லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கா, இப்படியெல்லாம் நம்மளால ஆய்வு செய்ய முடியும். மேலும் ஆர்பிஐ, அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவே இந்த திட்டத்தை எதிர்க்கும் போது ஒரு இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, போலி நிறுவனங்கள் மூலமாக கருப்பு பணத்தை, இருட்டு பணத்தை பண மோசடி செய்து வெள்ளை பணமாக, அதாவது வந்து சட்டத்தால் அங்கீகரிக்கப்படுகிற பணமாக மாற்ற வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இந்த மாதிரியான போலி நிறுவனங்கள் மூலமாக பணம் கொடுக்கப்பட்டிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கணும். மேலும் பொது நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் இல்லை, பொது நிறுவனங்கள் பணம் கொடுத்துருக்காங்களா அந்த திட்டத்தின் கீழே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆய்வு செய்ய வேண்டியிருக்கு. மேலும் லாபம் ஈட்டாத நிறுவனங்கள் பணம் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செய்வதன் மூலமாக பல ஊழல்களை வெளிக்கொண்டு வர முடியும்.
வணக்கம். ரகசிய தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது அளவில்லா கார்ப்பரேட் ரகசிய ஒன்றிய அரசு தெரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கக்கூடிய தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பகுதி 10. ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 26 செப்டம்பர் 2017 அன்று வங்கிகளை கட்டுப்படுத்தும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து ஒன்றிய அரசுக்கு எழுதின கடிதத்தில் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இந்த மாதிரியான ரகசிய திட்டம் அப்படிங்கிறது வந்து சட்டத்துக்கு புறம்பான பணம் இருக்கு இல்லையா, பொதுமக்கள் பொதுவாக அந்த கருப்பு பணம் அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த இருட்டு பணத்தை வந்து அந்த இருட்டு பணத்தை சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பணமாக மாற்றுகிற பண மோசடியை எளிதாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதோடு மட்டும் இல்லாமல் இந்த பண மோசடியை, இது போன்று பண மோசடி செய்கிறாங்க இல்லையா, அந்த இருட்டு பணத்தை வந்து வெளிச்ச பணம், நல்ல பணமாக மாற்றுகிற அந்த ப்ராசஸை செயல்படுத்தவும் செய்யும். தவறாக கூட அப்படி இந்த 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 ஸ்கீம் வந்து மக்களிடத்துல மக்களால் பார்க்கப்படலாம். முதல்ல வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த பண மோசடியை எளிதாக்கும், மேலும் தவறாக அந்த பண மோசடியை செயற்படுத்தும் கூட பார்க்கப்படலாம் அப்படின்னு ஒன்றிய அரசு இடத்துல ஆர்பிஐ வந்து செப்டம்பர் 26, 2017 எழுதின கடிதத்தில் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் சொல்லியும் இந்த திட்டம் செயல்பட்டிருக்குங்கிறத உச்சநீதிமன்ற தீர்ப்பு 15 பிப்ரவரி 2024 வந்த அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை வாசிக்கும் பொழுது நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. இறுதியாக இந்த ரகசிய தேர்தல் பத்திர திட்டத்தை பற்றி நாம் என்ன சொல்ல வருகிறோம் அப்படின்னா, இந்த 11வது பகுதியில் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த நுணுக்கங்களை எல்லாம் ஆய்விற்கு உட்படுத்தணும். யாரெல்லாம் அப்படின்னா, கல்வியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், செய்தி நிறுவனங்கள், பொதுமக்கள், வாக்காளர் பெருமக்கள், வருங்கால வாக்காளர்களாகி இருக்கக்கூடிய இன்றைய குழந்தைகள், இவர்களெல்லாம் இது சம்பந்தமான அந்த தகவல்களை டிரான்ஸ்பரண்டாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் உச்சநீதிமன்றமும் சொல்கிறாங்க. அப்படி தெரிஞ்சுக்கும் போது நமக்கு வந்து எல்லா கட்சிகளை பற்றி ஒரு பரவலான, ஒரு பொதுவான, ஒரு தெளிவான, ஒரு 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 இன்ஃபார்ம்டு டெசிஷன், இவங்கெல்லாம் இப்படி இப்படி செஞ்சுருக்காங்கப்பா, ரைட்டு, இப்போ நம்ம யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை நல்ல தெளிவாக இருக்கிற தகவல்களின் அடிப்படையில் நம்மளால் எடுக்க முடியும். அதன் அடிப்படையில் இந்த குறிப்பிட்ட திட்டத்தை பற்றிய மிகப்பெரிய அளவில் பல்வேறு ஆய்வுகளை இவர்களெல்லாம் மேற்கொள்ளும் போது நிறைய உண்மைகள் தெரிய வரும். அந்த உண்மைகள் மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து இந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து கொண்டிருங்கள். இந்த குறிப்பிட்ட இந்த மாதிரியான லேண்ட்மார்க்கான வெர்டிக்ட், இந்த மாதிரியான சிறப்பு அம்சங்களை பெற்றிருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை முழுமையாக மொழிபெயர்த்து அப்படியே அதை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ண இந்த செய்தி நிறுவனங்களெல்லாம் செய்யணும். அப்படி செய்யும்போது மக்கள் வந்து இன்னும் தெளிவாக, இன்னும் பகுத்தறிவோடு தங்களுடைய முடிவுகளை எடுப்பாங்க, செயல்படுவாங்க. நன்றி, வணக்கம்.